ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு யோகம் பெற, அதிர்ஷ்டம் பெற, வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் அடைய, ஆரோக்கியம், செல்வ வளம், படிப்பு, வேலை, தொழில், நல்ல வாழ்க்கை துணை, நல்ல வாரிசுகள் மற்றும் சகலவிதமான அம்சங்களையும் பெற வணங்க வேண்டிய தெய்வம் எது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பிறந்த நபர்களுக்கு அவர்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும் ஆறாவது நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான கடவுளை வழிபட நமக்கு மேலே சொன்ன அம்சங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரத்திலே கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் ஆறாவது நட்சத்திரம் நமக்கு சாதகத்தை தரக்கூடிய சாதகத்தாரை அம்சம் பொருந்திய நட்சத்திரம் ஆகும். எனவே நமக்கு சாதகமான பலன்களை மட்டுமே இந்த ஆறாவது நட்சத்திரம் நமக்கு வழங்கும். அந்த வகையில் முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தின் கடவுளான சிவபெருமானை வணங்கி வர மேற்கண்ட அம்சங்கள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவார்கள். அதே போல இந்த பதிவிலே பிறந்த நட்சத்திரம், அவர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம், அதற்கான தெய்வம் எது என்பது பற்றி வரிசையாக சொல்லியிருக்கின்றேன். கவனித்து தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் புனர்பூசம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீராமபிரான். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் பூசம், வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் ஆயில்யம், வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆதிசேஷன். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் மகம், அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சூரிய பகவான். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் உத்திரம், அவர்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியார். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் பூரம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அஸ்தம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ காயத்ரி தேவி. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் சித்திரை, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் சுவாதி, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ நரசிம்மர். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் விசாகம், வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அனுஷம், வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் கேட்டை, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ வராகசாமி பெருமாள். சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் மூலம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ ஆஞ்சநேயர். சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் பூராடம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர். விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் உத்ராடம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ விநாயகமூர்த்தி. அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் திருவோணம், வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஹயக்கிரீவர். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அவிட்டம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ அனந்தசயன பெருமாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் சதயம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ சிவபெருமான். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் பூரட்டாதி, வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான். உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ சிவபெருமான். திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் ரேவதி, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ அரங்கநாதர். அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அஸ்வினி, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ சரஸ்வதி தேவி. சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் பரணி, வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ அஷ்டபுஜ துர்க்கை. பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் கார்த்திகை, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ முருகப்பெருமான். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் ரோகிணி, வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர். ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம், வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீ சிவபெருமான். இந்த சாதகத்தாரை நட்சத்திரமான ஆறாவது நட்சத்திரத்தின் தெய்வத்தை அந்த ஆறாவது நட்சத்திரம் வரும் நாளின் பொழுது சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்குவதும், அந்த தெய்வத்தினை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதும், அந்த தெய்வத்தை மொபைல் வால்பேப்பராக கூட வைத்து அடிக்கடி கண் பார்வையில் படும்படி பார்த்து கொண்டால் அனைத்து செல்வ வளங்களும் சேரும். உங்கள் தேவைகள், பிரார்த்தனைகள் அனைத்தும் அற்புதமாக நிறைவேறும். எனது வாடிக்கையாளர்கள் நிறைய நபர்களுக்கு இதனை நான் பரிந்துரை செய்து அவர்களுக்கு நல்ல பலன் கிடைத்துள்ளது. அவர்களுடைய ஃபீட்பேக் கேட்டு தெரிந்து கொண்டு பின்னர் இந்த பதிவினை மேற்கொண்டிருக்கின்றேன். எனவே இதனை காணும் அன்பர்கள் இதனை கடைபிடித்து வாழ்க்கையில் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி நன்றி கூறி நினைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.